ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் உலப்பில் இன்பம் என்ற தலைப்பில் 8வது பாடலில் பரமான சிதம்பர ஞான சபாபதியே, வரமான எல்லாம் எனக்கு இந்த வள்ளலே, என் தரமானது சற்றும் குறித்திலை, சாமி நின்னை உரமான உன் நண்பர்கள் இயேசுவார் உண்மை இதே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பெருமான் அகவலிலே தம்பர ஞான சிதம்பரம் எனும் ஓர் அம்பரத்தோங்கிய அருட்பெருஞ்சோதி எனவும், எச்சபை பொதுவன இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அருட்பெருஞ்சோதி எனவும், வாடுதல் நீக்கிய மணிமன்றிடைய ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி எனவும், நாடக திருச்செயல் நவிட்டிடும் ஒரு பேர் ஆடக பொது ஒளிர் அருட்பெருஞ்சோதி எனவும் பதிவு செய்கின்றார். தம்முடைய மேலான அறிவு விளங்கி அம்பரம் எனும் புருவமத்தியில் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். இது எவ்வாறு ஓங்குமெனில் உலக அறிவு கடந்து உரிமையான பொய்ப்பொருளை உடைமையாக்க எனது நான் நீங்கி எல்லாம் உடையவரது என அவர் கூறிய ஜீவகாருண்யம் வழிபாடாக்கி தினசரி பலகாலம் தன் தரத்துக்கு தக்கவாறு உயிர்கருணை செய்ய செய்ய நீ செய்த பரோபகாரத்தால் உனக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் ஆன்ம பிரகாசம் அடைந்தால் அதுதான் சிதம்பர ஞானம் என்கின்றார் நம் ஐயா. பரமுடன் அவரம் பகர்நிலை இவை என திறமுற அருளிய திருவருட் குருவே என்பார் நம் சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் தான். அவர் கூறியதை நாம் நன்றாக படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து செயல்படும் பொழுது சுத்த சன்மார்க்க அனுபவம் என்பது அவரவர் செய்யும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் பெற்ற அனுபவம். இதை மற்றவர் கூற கேட்டோ இல்லை மற்றவர் அதை விவரித்தோ அதை அறிய முடியாது. ஓரளவுக்கு புரியுமே தவிர மற்றபடி அவரவர் ஜீவகாருண்ய அனுபவம் என்று நம் பெருமான் கூறிவிட்டார்.
மேலும் இவைகளெல்லாம் நாம் தெளிவடைய நாம் தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு ஜீவகாருண்யம் செய்தே ஆக வேண்டும். அம்பரம்தான் மேலான நிலை அனுபவம், இது அருளறிவு. அபரம் என்பது கீழ்நிலை அனுபவம், உலகறிவு. உலகறிவு கடந்துதான் அருளறிவு நாம் பெற வேண்டும். அருளறிவு பெறுவதற்கு பெருமான் மிக எளிமையாக அறிவால் அறிந்து நாம் ஜீவகாருண்ய ஒழுக்கம் நின்று தினசரி உயிர்கருணை செய்ய வேண்டும். அப்பதான் பரமான மேலான நிலை உள்ள சிதம்பரம் சிறிய அம்பலம் புருவ மத்தியில் ஞானம், அறிவு, ஒளி, தெளிவு, விளக்கம் இவையாவும் இந்த சபைக்கு பதியாக உள்ள சபாபதி நமக்கு வழங்குவார். புருவமத்தியாகிய சபையுள் தோன்றும் ஜோதியுள் ஜோதியுள் ஜோதியாக உள்ளார். அவர்தான் சபாபதி. அதனால்தான் பெருமான் சபை எனது உளமென தான் அமர்ந்தனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி என்பார். வரமான எல்லாம் எனக்கு இந்த வள்ளலே. வள்ளல் இறைவன் என்ன வரம் கொடுத்தார்? பெருமான் எல்லா உயிரிலும் இறைவன் நீக்கமர நிறைந்துள்ளான் என்பதை உயிருள் யாம் எம்முள் உயிர் என்பதை உணர்கிறார். கடவுள் யார், எங்கே உள்ளார் என இவர் கேள்வி இவருக்கு ஏற்படும் பொழுது 17 பிண்ட அனுபவ லட்சணம் என்ற தலைப்பில் உரைநடை பகுதி 370வது பக்கத்தில் கடவுளை அறிவதற்கு ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். மேற்படி அறிவு ஆன்ம வியாம ஆலயமாகிய மனிதர் தேகற்கு அறியப்படுவது உத்தமம் என்கின்றார். ஆக பெருமான் உலக உயிர்கள் துன்பம் ஏழில் முதல் துன்பமாகிய பசியை நீக்க 23/5/1867 வைகாசி 11 தர்மசாலையை நிறுவி அன்று முதல் கோடான கோடி ஏழைகள் பசியை போக்கியதால் அவருக்கு அவர் செய்த உயிர்கருணையால் ஆற்றல் கூடியது, ஆன்ம பிரகாசம் அடைந்தது. இந்த உயிர்கருணையால் அளவுக்கு அதிகமான ஆற்றல் கூடியதால் இறைவனின் உபகார சக்தியாகிய அருட்சக்தி கூடியது. இதனால் இறைவன் உலகியலிலும் சரி அருளியலிலும் சரி என்னென்ன வரம் உள்ளதோ அவ்வளவையும் நம் பெருமானுக்கு வழங்கிவிட்டார். அதாவது கர்ம சக்தி, யோக சக்தி, ஞான சக்தி, ஆடூறு சக்திகள் 64 கோடி, கூட்டுரு சக்தி கோடி கோடி, அறிவுறு சுத்தி அனந்த கோடிகளும் பெற்று வரம், எல்லா வரத்திற்கும் மேலான வரம் மரணமிலா பெருவாழ்வு. இந்த மரணமிலா பெருவாழ்வை பெற்றுள்ளார். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்று நம்மளாம் நம்ப மாட்டோம்னு நம்மளை பெருமான் சத்தியம் பண்ணி கூப்பிடுறார். தரமானது சற்றும் குறித்தினை சாமி நின்னை உரமான உன் அன்பர்கள் இயேசுவார் உண்மை இதே.
என்னுடைய தரம் கொஞ்சம் கூட பார்க்காது தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை என் கையில் கொடுத்தீர். இதை பார்த்தா மற்ற உள்ள மெய்யன்பர்கள் உன் மீது கோபப்பட மாட்டார்களா அப்படி என்கிறார். உண்மை இதுதான். இறைவன் ஏன் இவருக்கு மட்டும் வழங்கினார் என உங்களை எல்லாருக்கும் தெரியும். மற்றவர்களுக்கு ஏன் வழங்கவில்லை என்றால் அவர் காலமும் நியதி காட்டி எல்லா உயிரையும் தலைக்கும்படி செய்பவர். அவர் செய்வ எல்லாம் வல்ல தனித்தலைமை இயற்கை உண்மை பெரும்பதியாகி இறைவன் செய்வதை யார் போய் என்ன செய்ய முடியும்? அது அவருடைய விருப்பம். அவர் நம் பெருமான் மூலமாக அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என 23/5/1867 நமக்கு அறிவுறுத்துகிறார். நாமும் அதை செய்துவிட்டு நமக்கு எவ்வளவு முடியுமோ அதை செய்துவிட்டு இப்பிறவியில் அடுத்தடுத்த பிறவிகள் எப்போ வாய்க்குமோ அது வாய்க்கட்டும் என்று பாடுபடுவது நம் வேலை, பலன் தருவது நம் பெருமான் வேலை என பாடுபட வேண்டும். ராமலிங்காபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.